மனசுக்குள்ள பச்சை குத்தி வச்சேன்.
உடம்புதான்.
ஏண்டி அக்கா,
இங்க பாருங்க, நீ நடிக்காதீங்க. என் மேல தப்பு. உன் தங்கச்சி எவனுக்கு சொல்றது நானே பண்ணிக்கிறேன்.
ஏய், இந்த காட்சிக்கு வரவங்க உன்னை அடிப்பாங்க,
I love you, darling, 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 I love you.
தெரியுமா தெரியாது?
என்னை விட்டு போகாதே.
ஏய், ஏய், செயலை செய்த நீ இன்று முதல் நீ உயிரோடு இருக்கவே கூடாது. ஏய், என்னடி உன்னுடைய தங்கை இன்னொரு ஓடிவிட்டாள் என்று உரைத்து விட்டாயே, நீ மட்டும் அரண்மனையில சந்தோஷமா இருக்கிறியா?
ஹலோ ஹலோ, சொல்லுமா.
இந்த சந்தோஷம் உனக்கு எங்க தெரியும்?
இல்லை, இன்னும் முடியல, இப்போ தான் ஆடிக்கிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் இங்கேருந்து கிளம்புறதுக்கு. ஆ, நம்ம ஊரில் மழை பெஞ்சிச்சா? அதே தான் இங்கேயும் மணி நாலு நாலரைக்கு தான் ஆரம்பித்தோம்.
பொள்ளாச்சி மலரோட்டிலே
சரி சரி, நான் பார்த்துன்னு வரேன்.
ஒரு பொண்ணை பாரு தோப்பிலே,
ஆ.
ஏய்,
ஒரு பொண்ணை பாரு தோப்பிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
யாரடி? ஏய்
ஒரு கேட்டு பாரு ஊரிலே.
ஏய், என்னுடைய தங்கைக்கு இப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து விட்டு நீ மட்டும் அரண்மனை சந்தோஷமா இருக்க. ஏய், நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது. நீ சந்தோஷமாக இருந்தால் இப்படிப்பட்ட செயலை செய்த நீ நாட்டு மக்களை உன்னை பார்த்து காரிப்பாங்க. இந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடாது.
எனக்கு வேண்டாங்க.
ஏய்,
ஐயோ
செத்து போடி,
பாவி, அநியாயமா குத்தி விட்டானே பௌவாயே.
செத்து போ. ஏய்,
ஐயா இவளை விடாதீங்க, இவளை கொல்லுங்க, இவளை கொன்னு குவிங்க.
அடி பாவி, என்னடி ரெண்டாம் கட்டமா இருந்தா இப்ப நடி இப்படி மாட்டிருக்கிற?
நான் எப்படி வேணாலும் மாறுவேன்.
அடி பாவி,
சதிகாரி, உனக்கு சரியான தீர்ப்பு, செத்து போ.
செத்து போவா.
ஆ, வேற எப்படி?
ஐயா, எல்லாரும் பார்த்து சும்மாக்கிறீங்க. அந்த ஆள் எனக்கு குத்துறா வேணாம்னு சொல்றது அவர் ரொம்ப நல்லவே.
வேணான்னு சொல்லுவாங்க உன்னை.
தளபதி எந்த தப்பு செய்யல, தங்கச்சி தான் ஓடி பண்ண சொல்றது சிரிச்சு நிக்கிறீங்களா எல்லாருமே?
கொத்தந்து கொத்தந்துதான் கொத்தணும். அந்த பாய் கொஞ்சம் கீழே ஏறி குத்திரி கூடாது.
பாருங்க, கூத்து முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போங்க. சிச்சினை நான் சாப்பிட பாரு தக்காத்திங்களா, போங்க வீட்டுக்கு. என்னை காப்பாத்துறதுக்கு இல்ல, எதுக்கு நான் நானும் பார்த்துருக்கிறீங்க, போங்க வீட்டுக்கு.
ஏய் போன மேல உயிரான வேடா
இருந்தாலும் அநேகமா குத்திட்டானே, அவன் குத்துனது கூட எனக்கு வலிக்கல. ஆனா ஒருத்தர் கூடியாரு குழி பறிச்சான் பாரு, விடவே மாட்டேன்.
மூணு பேருக்கு குழி பறிச்சானா? யாரு யாருடியாவா?
யாரா அது? இவன்.
பிளேட் போடுறா, பிளேட் போடுறா, பிளேட் கதிரா
நீ இப்படி எல்லாம் பண்ணுவன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அதனால
அதனாலதான் நான் வரும்போதே உள்ள வச்சுன்னு வந்துட்டேன்.
பிளேட் வச்சு
என்ன அதுல?
கண்ணாடி ரிஃப்ளெக்ட் மூஞ்சி பாரு.
ஐயோ, அது கூட யாக்கா பாவி கஷ்டது உனக்கு.
அது கூட இருக்கட்டும்,
யார் பார்த்து சாப்பிடுறது?
அது கூட இருக்கட்டும். குத்துனாங்க வயித்துல குத்துவாங்க. நீ இங்க புதுசா வித்தியாசமா குத்துறியாமா?
சாப்பிட்டு இருந்தான் அநேகமா கொண்டுட்டானே என்ன. நான் சாகும் போது கடைசியா அவனை தள்ளிக்கிறேன்.
உயிரை தானே.
பத்திரமா போய்க்க, புடிச்சுக்கோ.
மறுபடியும் மறுபடியும் குத்துறதுல குத்துறாங்க.
முக்கி பேசாத, ரத்தம் கசியும்.
போடா, குத்தி விடுவான். நான் சாவறேனே.